சரியா பாடுங்க அப்ப.
சின்ன சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி, பள்ளிக்கூடம் விட்டு வந்தால் பாய்ந்து வரும் நாய்க்குட்டி.
ம் ம் கொஞ்சம் நானும் பக்கம் வந்தால்
கொஞ்ச நாள் பக்கம் வந்தால்
கொஞ்சி வரும் நாய்க்குட்டி.
நாய்க்குட்டி.
சரி, ஏ நாலு வரி பாடமாகிட்டு மிச்சம் ரெண்டு பாடம் இல்லையே.
சின்ன சின்ன நாய்க்குட்டி,
ம்
சின்ன சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி, பள்ளிக்கூடம் விட்டு வந்தால் பாய்ந்து வரும் நாய்க்குட்டி. கொஞ்ச நானும் பார்த்தான்
பக்கம் ஆ பக்கம் வந்தால்
பக்கம் வந்தால்
ம் கொஞ்சி வரும் நாய்க்குட்டி.
கொஞ்சி வரும் நாய்க்குட்டி.
சரி, கட்டிக்க. அடுத்த பாருங்க, இது பாடுங்க பிள்ளைக்கு.
இல்ல.
இல்லை. ம் சரி, அது இருக்கட்டும், நாங்கள் போய் வந்து பார்ப்போமா.
ம்.
ம் அடுத்து இதை வாசியமா சேர்ந்து செய்வோம். இப்போ
ம்.
பாடசாலை ஒன்றில் இப்போ பிள்ளை ஒரு பள்ளிக்கூடம் போகிறீங்களானே, பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன செய்வீங்கள்?
ஆ. ஆ.
இப்போ எல்லாரும் என்ன செய்யணும்? கட்டாயம் என்ன செய்யணும்? பள்ளிக்கூட வகுப்பறையில் வந்து நீங்கள் பேண. சரி, வகுப்பறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் சொல்லுங்க டீச்சருக்கு. இப்போ பிள்ளைங்க வகுப்பறையில் என்னென்ன பொருட்கள் இருக்குண்டு?